NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025ஆம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 13 மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் 13 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 49 நாள், 50 நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு 50 நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் 2ஆம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் 2026ஆம் ஆண்டு, அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு 3 வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது adhisara guru peyarchi என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் 18ஆம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. ரிஷபம், ரிஷபராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் 2ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போது 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஐயா 2ஆம் இடத்துல இருந்தார்னா அவர் பெரிய நன்மைகளை செய்வார்னு சொன்னாங்க. ஏதோ கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் இல்லாமல் இருந்தது ஒரு 4-5 மாதம். இப்போ திடீர்னு 3ஆம் இடத்துக்கு மாறுறாரு, ஏதாவது கெட்டதுகளை செஞ்சிருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. உங்களுக்கு ராஜயோக கிரகம் சனி தான். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 11ஆம் இடத்து லாபச்சனி இப்போது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. 2025 26 பெரிய அளவில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எவருக்கும் எந்த விதமான கெடுதலையும் செய்யக்கூடாது. அந்த கெடுதலை செய்ய முடியாத அமைப்பில், சாதகமான அமைப்பில் இருக்கக்கூடிய சனியை கூடுதலாக 2 இரட்டிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட்டிப்பு பலன்களை தர செய்ய அளவுக்கு அந்த சனியை உச்சகுரு இப்போது பார்க்க போவது. 11ஆம் அதிபதி லாபாதிபதியே அங்கே உச்சனாக 3ஆம் இடத்தில் மாறுவது என்பது மிகப்பெரிய நல்ல அமைப்புங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு 80% யோக பலன்கள் இப்போது நடக்கும்னு சொல்லுவேன். 12 ராசிகள்லேயே துலாமும் ரிஷபம் தான் இப்போதைக்கு கொடுத்து வச்ச ராசி. சனியோடைய அமைப்பும் குருவோட அமைப்பும் பெரிய அளவில் கெடுதல்களை செய்ய முடியாமல் ஒரு அமைப்பில் அருமையாக இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போது இருக்கின்றன. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள், நல்லதொரு அறிமுகங்கள், முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே போன வருஷம்லாம் வாய்ப்புகள் கிடைச்சது, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரியாக எதிலும் ஒரு மாதிரியான பின்னடைவுகளாக இருக்கிறதே என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நீங்கள் நல்லா முன்னோக்கி போவீங்க, முன்னேற முடியும் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய அற்புதமான அதிசார குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். வெற்றிகள் கிடைக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல இருந்து அப்படியே வெளியே வருவீங்க. சாதகமான தீர்ப்புகள் வரும், சாதகமான திருப்பு முனைகள் வரும். தெரியாத்தனமாக அந்த குடுத்தனக்கார்ட்ட மாட்டிக்கிட்டேன், அவர் மேலே கேஸ் போட்டிருக்கிறேன், அவர் என் மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு, check return case, credit card என்னன்னு தெரியலங்க, நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை, யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணி என் தலைமையில் வந்து விழுந்துருச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள், தேவையற்ற செலவுகளுக்காக நான் பணம் செலுத்தி கொண்டிருக்கிறேன், தேவையற்ற வழக்குகளுக்காக போய் ஆஜராகிக்கிட்டு இருக்கிறேன்ற அவர்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய மாற்றங்கள், சாதகமான தீர்ப்புகள், தீர்வுகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. திருமண வாய்ப்புகள் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். டக்கு புக்குன்னு கல்யாணம் ஆகிடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த இப்போ தான் பார்த்த மாதிரி இருந்தது, 20 நாளில் கல்யாணம் வச்சிட்டாங்க ஐயா, என்னையா அது அப்படின்ற மாதிரியாக பருவ வயதில் இருக்கக்கூடிய இளம் பருவ ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 7ஆம் இடத்தை குருபார்க்க போகின்ற காரணத்தினால் நட்புகள், உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணை அமைப்புகள் யார் என்பது தெரியக்கூடிய அமைப்பு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு.
எல்லா ரிஷபராசிக்காரர்களும் காதல் செஞ்சிருவீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அழகுணர்ச்சி மிக்கவர்கள் இல்லையா ரிஷபராசிக்காரர்கள். தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் சென்ட்டு போடுறவங்க, அயன் பண்ணுற சட்டை போடுறவங்க, ஜிகு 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 ஜிகுன்னு சட்டை போடுறவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இத்தகைய ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை நல்ல விதமாக அமைத்துக் கொடுக்கக்கூடிய அதிசார குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த 2025 அதிசார குருப்பெயர்ச்சி.